சங்கு சுட்டாலும் வெண்மை தரும். அந்த மாதிரி இருக்கவங்க தான் கும்பராசி. அதாவது எந்த சூழ்நிலை வந்தாலும் ஒரு நல்லவங்களாகவே இருப்பாங்க கும்பராசி. நம்ம அந்த கோபுரத்தை பார்த்து அண்ணாந்து கையெடுத்து கும்பிட்ற மாதிரி வாழ்கிறவங்க தான் கும்பராசி. சார் இவ்வளோ சொல்கிறீங்க, அஞ்சு வருஷமாக ரொம்ப கஷ்டப்படுறோமே, புரியுது. ஏன்னா சனி பயிற்சி நம்மளுக்கு அவ்வளோ கஷ்டங்கள் தந்தது. ஆனால் இந்த வருஷம் ஜாக்பாட் ராசிகளில் கும்பராசி ஒன்றுங்க. ஏன்னா குரு பகவான் பார்த்துட்டு இருக்கார் கும்பராசி, சரியா? அப்போது எல்லாமே திருப்பி நல்லா தான் நடக்குமா சார்னா, நம்மளுக்கு ஒன்றும் ஏழரை சனி முடியல, இன்னொன்று கூட ராகு இருக்கார், ஓகேவா? அதனால் கொஞ்சம் கஷ்டங்கள் இருக்கும். ஆனால் இப்போ குரு பகவான் பார்க்கறதுனால அந்த கஷ்டங்கள்லேருந்து நம்ம வெளியே வருவோம். இன்னொரு பெரிய நல்ல விஷயம் என்னென்னா, இந்த வருஷம் கடைசி இந்த நவம்பர் இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்னும் ஒரு வருஷம் இருக்குது, சரிங்களா? அப்போ வந்து ராகு கேது பயிற்சி நடந்துடும், மகரத்துக்கு போயிடும். ஸோ அப்போ வந்து இவ்வளோ கஷ்டப்படுறோன்னா, இந்த ஒன்று ஒன்றரை வருஷம் கஷ்டப்படுறோன்னா அதெல்லாம் இன்னும் கம்மியாகும், சரிங்களா? ஸோ ஒரு ரிலீஃப். ஒரு வருஷம் இருக்கே சார்னு சொல்லாதீங்க, ஒரு வருஷம் தான் இருக்குது, அது வரைக்கும் சந்தோஷம். நம்ம பட்ட அஞ்சு வருஷத்தில் இன்னும் ஒரு வருஷம் இருக்குது, அது முடிஞ்சதுன்னா இன்னும் நம்ம லைஃப்பில் நல்லா மேலே வரலாம், ஓகேங்களா? இப்போ இந்த குரு நம்மளை பார்க்கறதுனால என்னென்ன நல்லது வரும் அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஓவராலாகவே நம்ம போன வருஷத்துக்கெல்லாம் கஷ்டப்பட்டதை பார்க்க.